காலை வேளையிலே தெய்வத்தினுடைய வார்த்தைகளை தியானிக்க தேவன் நமக்கு தந்திருக்கிற இந்த மகா பெரிய சிலாக்கியத்துக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை நாம் கனம் பண்ணுவோம். அவருடைய வார்த்தைகள் நம் வாழ்வை வளமாக மாற்றுகிறது. இந்த நாளிலும் நம் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட தொடர் போதனையான சாமுவேலின் புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். நான் ஏலியின் குடும்பத்திற்கு விரோதமாய் சொன்ன யாவையும் அவன் மேல் அந்நாளிலே வரப்பண்ணுவேன், அதை தொடங்கவும் அதை முடிக்கவும் போகிறேன். தேவனுடைய அற்புதமான செயல்களை இந்த வேத வசனத்திலே நான் பார்க்கிறேன். நம் தேவன் யார்? நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் சாதாரணமானவர் அல்ல. எந்த ஒரு காரியத்தை துவங்கினாலும் அதை முடிக்கிறவர் அப்படின்னு அங்கே நாம் பார்க்கிறோம். ஒரு காரியத்தை துவங்கினேன் துவக்கினேன், அவர்களுடைய செயல்கள் சரியில்லாததினாலே அதை முடிக்கிறேன் என்று சொல்லி அறிவிக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஆண்டவரே தொடங்கி ஆண்டவரே முடிவு பண்ணிடுவாரா அப்படின்ற ரொம்ப நாள் அந்த கேள்வி எனக்குள்ள இருந்தது. அன்புக்குரியவர்களை, வேதத்திலே பல வசனங்கள் இருக்கிறது தேவனுடைய செயல்களை குறித்து. ஒரு சில வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, உபாகமம் பதினோராம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீ சுதந்திரிக்க போகிற தேசமோ, இஸ்ரவேல் மக்களுக்கு தேவன் வாக்கு கொடுக்கும் பொழுது அற்புதமா பேசுறதை நீங்க பார்க்கலாம். நீங்கள் சுதந்திரிக்க போகிற வேலையோ, இன்னைக்கு நம்ம அந்த இடத்துல அன்னைக்கு தேசமோ அப்படின்னு சொல்லி கானான் தேசத்தை குறித்து அறிவித்திருந்தார். இன்றைக்கு யாரெல்லாம் என்ன எதிர்பார்ப்போடு கூட ஒரு வேலையா இருக்கலாம், ஊழியமாக இருக்கலாம், திருமண காரியங்களாக இருக்கலாம், படிப்பின் அடுத்த நிலையாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகள் இருக்கலாம். அதை நீங்கள் அங்கே அந்த வசனத்தில் இணைத்து பாருங்கள். நீங்கள் சுதந்திரிக்க போகிற வேலையோ தேசமோ பலனோ அது எப்படிப்பட்டதா இருந்தாலும் அது வருஷத்தின் துவக்கம் முதல் முடிவு மட்டும் எப்பொழுதும் தேவனாகிய கர்த்தரின் கண்கள் அதன் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. இது நம்ம புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு நாளும். என் ஆண்டவருக்கு கண் இல்லையா, என்னை கவனிக்கிறதே இல்லப்பா, யார் எனக்கு இருக்கிறா, நானே ஒரு அனாதை அப்படின்லாம் நம்ம பேசுவோம். வேதம் சொல்லுகிறது, உன் தேவனாகிய உன் தேவனாகிய உன் சொந்தக்கார தேவன், உன்னை உருவாக்கின தேவன், உன்னை படைத்த இந்த உலகத்துல யாரா இருக்கட்டுங்க, ஏத்துக்கிறீங்களோ ஏத்துக்கலையோ இல்லையோ, கடவுளே இல்லைன்னு சொல்றவங்களுக்கு கூட வேதம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் எப்பொழுதும் அதன் மீது வைக்கப்ப உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணரணும்.
நான் நீங்க போய் சேர்ற தேசம் எப்படி தெரியுமா இருக்கும்? சொன்னா, நீ கல்யாணம் பண்ற அந்த வீடு எப்படிப்பட்டது தெரியுமா? நீ படிக்க போகிற அந்த காலேஜ் எப்படிப்பட்டது தெரியுமா? நீ போய் செய்ய போகிற இந்த ஊழியம் எப்படிப்பட்ட ஊழியம் தெரியுமா? அப்படின்னு முன்பதாக அறிவிக்கின்ற ஒரு மிகப்பெரிய அற்புதமான தேவனுடைய செயலை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறதை இந்த வசனத்துல பார்க்கிறோம். அப்படிதாங்க, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதன் முடிவு ரொம்ப நல்லதா இருக்கும். ஒருவேளை காரியத்தை துவங்கி இருக்கலாம், படிப்பு துவங்கி இருக்கலாம், ஊழியத்தை துவங்கி இருக்கலாம், வேலையை துவங்கி இருக்கலாம். கஷ்டமா இருக்குது பிரதர், போகவே முடியல, பண்ணவே முடியல. இன்றைக்கு வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கண்கள் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, நீங்கள் செய்கிற காரியங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. இதை உணருங்க. யோபு சொல்றாரு, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலாம், அது முடிவு எப்படி இருக்கும்? சம்பூர்ணமா இருக்கும். வாழ்க்கை ரொம்ப நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு இருக்கலாம். ஆண்டு சொல்றாரு, உங்கள் காரியங்கள் அற்பமா இருந்தாலும் அது மிகவும் சம்பூர்ணமா இருக்கும். சம்பூர்ணமான நிலை. சம்பூர்ணம் அப்படின்னா அதுக்கு மேல ஆசீர்வாதமே கிடையாதுங்க. அவ்வளவு ஒரு நிறைவான காரியங்கள். நீங்கள் எப்பொழுதும் எல்லாவற்றிலும் சம்பூர்ணமுடையவர்களாய் இருக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தங்க. எப்பொழுதும் எல்லாவற்றிலும் சம்பூர்ணம். நாம் அனுபவிக்கிறதுக்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல நம்பிக்கை வைங்க. இந்த காலவேளையில நிறைய வார்த்தை உங்களை தேடி வருது. யாரெல்லாம் என்ன வார்த்தை நம்ம ரிசீவ் பண்றோமோ வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை நீங்க காண்பீங்க. அதுல மாற்றமே கிடையாது. பிரசங்கி ஏழு எட்டுல நான் வாசிக்கும் போது அவர் சொல்றாரு, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கலாம், அந்த முடிவு நல்லது, நல்லது. அப்ப அடுத்த அந்த அந்த வசனம் நிறைவு பெறல, பாதி தான் அது. மீதி பாதியை பார்த்தீங்கன்னா, பெருமை உள்ளவனை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன். இன்னைக்கு நிறைய பேருக்கு பொறுமை இல்லாதனாலதான் காரியங்களிலே சம்பூர்ணத்தை பார்க்க முடியவில்லை. இன்றைக்கு தீர்மானம் பண்ணுங்கள், நான் பெருமையாய் இருப்பதை காட்டிலும் பொறுமையாய் இருப்பது என் வாழ்க்கையிலே எனக்கு உத்தமமானது என்பதை நான் உணர்கிறேன். ஏனென்றால் என் தேவனுடைய கண்கள் என் மீது வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற அந்த மிகப்பெரிய உன்னதமான விசுவாச வாழ்க்கையிலே நாம் தொடர்ந்து பயணிப்போம். உன்னதமான மாற்றங்களை தேவனால் நாம் பெற்றுக்கொள்வோம். அன்பர்களே, இந்த அற்புதமான காலை வேளை தேவனுடைய உணர்வுகள், தேவனுடைய ஆலோசனைகள் நம்மை நம்மை நோக்கி வருகிறது. எப்பொழுதும் எப்பொழுதும் உன் தேவனாகிய கர்த்தருடைய கண்கள் என் மீது, என்னுடைய தொழில் மீது, என்னுடைய படிப்பின் மீது, என்னுடைய வேலையின் மீது, என்னுடைய ஊழியத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற அந்த உணர்வு நமக்கு மிக அவசியம்.
திடீர்னு நேத்து பார்த்துட்டே இருந்தேன், என்ன ஆண்டவரே, என்ன வியா என்ன பிசினஸ், என்ன ஊழியம், என்ன வருமானம் அப்படின்னு நினைக்கும் போது திடீர்னு ஒரு மனிதர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய வியாபாரத்தை நான் பார்த்தேன். இப்படி கர்த்தர் ஒவ்வொரு நாளும் அவருடைய கண்கள் நம் மீது வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். இந்த உலகத்துல மத்தவங்க மறந்துடலாங்க உங்களை, மத்தவங்க உங்களை நினைக்காம போலாம், மத்தவங்க உங்க கண்கள் உங்க மேல வைக்காம போலாம், பார்க்காம போலாம். தேவனுடைய கண்கள் உங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை அந்த காரியம் சக்சஸ் ஆகாத மாதிரி தெரியும். இல்லைங்க இல்லைங்க, தேவன் அதை பார்க்கிறார், அவர் காண்கிறார். உன் தேசமும் அன்னைக்கு கீரை செடிக்கெல்லாம் நீ தண்ணி பாய்ச்சின தெரியுமா? காலால அந்த நம் மடையெல்லாம் எடுத்து விட்டு தண்ணி பாய்ச்சின இல்ல, அது போல அல்ல. வானத்திலிருந்து மழை பெய்யும், அது பூமி அப்படி இழுத்து கொள்ளும். விளை விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தை அது கொடுக்கும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல தேசத்திலே உங்களை வைக்க போறேன் அப்படின்னு சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு வாக்கு கொடுக்கிறார் தேவன். மறந்துடாதீங்க அன்பர்களே, கர்த்தருடைய பெரிதான கிருபை இந்த நாளிலும் நம்ம கூடவே இருக்குதுங்க. அவர் கண்கள் எப்பொழுதும் என் மீது வைக்கப்பட்டிருக்கிறது என்கிற அந்த உணர்வோடு கூட நாம் இந்த நாளை கடந்து செல்லுவோம். நிச்சயமாகவே பழைய உடன்படிக்கையிலே அப்ப எல்லாத்தையும் அவர் தான் ஆரம்பிக்கிறாரு, எல்லாம் அவர் தான் முடிக்கிறாரு. அப்ப வியாதியை கொடுக்கிறாரு, பிரச்சனையை கொடுக்கிறாரு, அவரே சரி பண்றாரு. இப்படிதான் நம்ம நினைக்கிறோம் தேவனை குறித்த அறிவு. ஒரு காரியங்களை நான் எபிரேய நிருபத்துல வாசிக்கும் போது புதிய மொழிபெயர்ப்புல அந்த வசனத்தை வாசிக்கும் பொழுது ஒரு தெளிவடைந்தது. அதை நான் வாசிக்கிறேன். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச வசனம் தான். விசுவாசத்தை துவக்குகிறவரும் அதை முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவை நோக்கி, உங்கள் பந்தய பொருளை நோக்கி, நீங்கள் உங்கள் லக்கை நோக்கி விசுவாச பயணத்திலே ஓடுங்கள் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நான் இப்போ அவரே விசுவாசத்தை வைக்கிறார், அவரே விசுவாசம் எடுக்கிறாரு போலப்பா, அவரே சரி பண்ணிடுறாரு, அவ்வளவுதான். தோக்குறவரும் அவர் தான், எல்லாம் அவராலங்க. அது மட்டும்தாங்க ரொம்ப முக்கியம். ஆனா அதை முடிக்கிறவருக்குன்னா ஏற கட்டுறவர் கிடையாது. முடிக்கிறதுன்னா நிறைய அர்த்தங்கள் இருக்கிறது. இங்க பாத்தீங்கன்னா வாசிக்கிறேன் பாருங்க. ஆண்டவர் அளிக்கும் பயிற்சி, தேவன் அளிக்கும் ஒரு அந்த பயிற்சி எப்படிப்பட்டதுன்னா, திரண்டு வரும் மேகம் போல இத்தனை சாட்சிகள் நம்மை சூழ்ந்து நிற்க, எந்த சுமையும் நம்மை பற்றி கொண்டிருக்கும் எந்த பாவத்தையும் உதறி தள்ளிவிட்டு, இது ஒரு பயிற்சி, உதறி தள்ளிவிட்டு நமக்கு குறிப்பிட்டுள்ள பந்தயத்தில் மன உறுதியோடு ஓடுவோமாக. நம்பிக்கையை, அதை விசுவாசத்தை தொடங்கி வழி நடத்துபவரும் அதை நிறைவு செய்பவருமான இயேசுவின் மீது கண்களை பதிய வைப்போம். ரெண்டு விஷயம் மறந்துடாதீங்க. அவர் கண்ணு என்ன பார்த்துட்டே இருக்குது, என் மேல வைத்திருக்கிறது. என் கண்ணு அவர் மீது வைக்க வேண்டும். அதை தான் இங்க சொல்றாரு, விசுவாசத்தை துவக்குகிறவர் அதை நிறைவு பெற செய்கிறவர்.
ஏற கட்டுறவர் இல்லைங்க, நிறைவு ஒரு சம்பூர்ண பரிபூர்ண வாழ்வை. அதான் உங்க ஆரம்பம் அற்பமா இருக்கலாம். ஒரு சாதாரண ஒரு ரூபாய்க்கு வேலைக்கு போனாங்கன்னு நிறைய பேர். ஆனா அவங்க ரிட்டையர்ட் ஆகி அவங்க வரும்போது பாத்தீங்கன்னா அவங்க எவ்வளவு பெரிய சம்பளம், எவ்வளவு பெரிய வருமானம். அவ முடிவு சம்பூர்ணமாக மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். அதனால இன்றைக்கு இருக்கிற இந்த அற்பமான காரியங்களை, இந்த பிரச்சனை, சின்ன சின்ன காரியங்கள்லாம் நீங்க பெருசா பார்க்காதீங்க. தேவன் கண்கள் என் மீது வைக்கப்பட்டிருக்கிறது, அது மட்டும். அப்போ இயேசுவின் மீது உங்கள் கண்களை பதிய வைப்போம். அவர்தாம் அடையவிருந்த மகிழ்ச்சியின் பொருட்டு இழிவையும் பொருட்படுத்தாமல் சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். ஆகவே அரியணையில் வலது வருஷத்தில் வீற்றிருக்கிறார். பாவிகளால் இவ்விதம் அவருக்கு உண்டான எல்லா எதிர்ப்பையும் தாங்கி கொண்ட அவரை நீங்கள் என்ன பண்ணுங்க, எண்ணி பாருங்கள், நினைத்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களை, தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தை பிடிப்போம். வாழ்வில் உன்னதமான மாற்றங்களை காண்போம். அவரே அன்னைக்கு ஏலியின் குடும்பத்திற்கு ஆசாரிய ஊழியத்தை கொடுத்தார். போதும் பாப்பா, உங்க உத்தமமான செயலை பார்த்தேன், வேணாப்பா, ஏற கட்டிக்கிறேன்பா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நியாய தீர்ப்பை அங்கே அறிவிக்கிறார். அதைத்தான் இன்றைக்கு நாம் தியானித்தோம். அன்புக்குரியவர்களே, நம் தேவன் எல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லி விட்டுறதில்ல. பழைய ஏற்பாட்டுல ஒரு வேளை புறக்கணிக்கலாம், புதிய உடன்படிக்கையில தேவன் ஒருவரையும் புறம்பே தள்ளுவதில்லை, எல்லாரையும் சேர்த்துக் கொள்ளுகிறவர். அதனால ஆண்டவருடைய வார்த்தைகளை தொடர்ந்து நாம் பிடித்து கொள்ளுவோம். விசுவாசத்தை துவக்கி வழிநடத்தி அதை நிறைவு பெற செய்கிற தேவனுடைய கரங்களிலே நம்முடைய கண்களை பதிய வைப்போம். அவர் கண்கள் என் மீது இருக்கிறது என்கிற உணர்வோடு கூட இந்த நாளில் அந்த வெளிச்சத்தின் மேலே வெளிச்சம் காண்போம். ஜெபிக்கலாமா? ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காக நன்றி சொல்லுகிறேன் அப்பா. நீ நல்ல தேவன், நல்ல தேவன், என் வாழ்க்கையில போதுமானவர் அப்பா. எம்மட்டும் ஆண்டவரே நியாய தீர்ப்பு செய்கிற தேவனும் எங்கள் மீது கண்களை பதிய வைத்து எங்களை துவக்கம் மாத்திரமல்ல, என் வாழ்க்கையின் துவக்கம் முதல் வருஷத்தின் துவக்கம் முதல் கடைசி வரைக்கும் கண்கள் எங்கள் மீது வைக்கப்பட்டிருக்கிறதுக்காக நன்றி சொல்லுகிறேன் அப்பா. தொடர்ந்து உம்முடைய கரம் எங்களை பிடித்திருக்கிறது. உம்முடைய ஒவ்வொரு அவயவங்களும் எங்களுக்காகவே பணி செய்ய, எங்களுக்காகவே எல்லாவற்றையும் இழந்து, எங்களுக்காகவே எல்லாவற்றையும் சம்பாதித்து கொடுத்த உம்முடைய அன்பு ஆண்டவரே செயல்களை எண்ணி பார்க்கிறோம். தொடர்ந்து உம்முடைய கிருபை இந்த நாளை எங்களை ஆண்டவரை தொடரட்டும், நன்மைகள் உண்டாகட்டும், பாக்கியங்கள் பெருகட்டும். எல்லாவற்றையும் கரங்கள் அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொருவரையும் மனதார இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கிருபைகள் ஆண்டவரே புதியவைகளாக அனுபவமாக மாறட்டும். பாதுகாப்பை சொல்லுகிறேன், சுகத்தை சொல்லுகிறேன். இதனால் ஒரு பெரிய அற்புதங்களை அறிவிக்கிறேன். எனக்குள் இருக்கிற தேவன் என் கண் மீது கண் வைத்திருக்கிறதை மற்றவர்கள் காண செய்யுங்கப்பா.
பெரிய மாற்றங்கள் உண்டாகட்டும். நன்றி, நன்றி, நன்றி. புது பெலன், புதிய ஆண்டவரே சத்துவங்கள் உண்டாகட்டும். சம்பாதிக்கிறதான பலன் உண்டாகட்டும். ஆண்டவரை தேடி ஓடி வருவதாக, ஆசீர்வாதங்கள் பிடித்துக் கொள்வதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். எங்கள் ஜெபங்களை கேட்டீர் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். தொடர்ந்து வார்த்தைகளை பிடிங்க, வாழ்விலே மாற்றங்களை காணுங்க. Bless you all. Have a delightful day. Thank you. Bye.